குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அழுகணி சித்தர் அவர்களுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கமும் கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ அஞ்சாவது பாடலும் அதற்கான பொருளும் பார்க்க போறோம். பைம்பொற் சிலம்பணிந்து பாடகக்கால் மேல் தூக்கி செம்பொற் கலையுடுத்தி சேல்விழிக்கு மையெழுதி அம்பொற் பனி பூண்டு அருகோண வீதியிலே கம்பத்தின் மேலிருந்து என் கண்ணம்மா கண்குளிர பாரேனோ. இந்த பாட்டுக்கான பொருள், பொற் சரிகையிட்ட ஆடையை புனைந்து கால்களில் சிலம்பணிந்து கண்களுக்கு மை தீட்டி பொன்னாலான ஆபரணங்களை அணிந்து அருகோண தெருவிலே கம்பத்தின் மேலிருந்து கண்குளிர நான் பார்க்க வேண்டும் என்பது மேலோட்டமான பொருள். உட்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தா, இங்கேயும் பைம்போர் சிலம்பணிந்து பாடகக்கால் மேல் தூக்கி அப்படின்னு பத்மாசனத்தை தாங்க சொல்றாரு. அதாவது வலது பாதத்தை தூக்கி இடது தொடையின் மேலையும் இடது பாதத்தை தூக்கி வலது தொடையின் மேலையும் பொருந்துவதை தான் அப்படி பாடியிருக்காரு. சிலம்பும் பாடகமும் பெண்கள் அணிகின்ற ஆபரணங்கள் தான். அதனால பெண்களுக்கும் யோக சாதகமும் பிராணாயாம சண்முகி முத்திரையும் உரியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. யோகாசனத்துல முத்திரைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அடையாள குறிகள் சில இருக்கு. அதுல ஒண்ணுதான் சண்முகி முத்திரை அப்படிங்கிறது. ஷட் அப்படின்னா வடமொழியில 6 அப்படிங்கிற நம்பரை சொல்லும். சண்முகம் அப்படின்னா 6 முகம் அப்படின்னு பொருள். சண்முகி முத்திரை அப்படிங்கிறது முகத்தில் இருக்கிற 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசி துளைகள், இந்த ஆறையும் 2 கைகளால் மூடிக்கொண்டு பிராணாயாமம் செய்வது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சண்முகி முத்திரை அப்படின்னா 2 கை கட்டை விரல்களும் 2 காது துளைகளை மூடிக்கொள்ளும், 2 ஆள்காட்டி விரல்களும் 2 கண் இமைகளை மூடிக்கொள்ளும், நடுவிரல்கள் இரண்டும் 2 நாசி துளைகளை மூடிக்கொள்ளும். ரேசக பூரக கும்பகங்களின் போது வேண்டிய நாசி துளைக்கு தகுந்தபடி விரல்களை தளர்த்தி கொள்ளலாம். மோதிர விரல்கள் இரண்டும் சுண்டு விரல்கள் இரண்டும் வாய் உதடுகளோடு பொருந்தி நிற்கும். இதுதான் சண்முக முத்திரை அப்படிங்கிறது. இந்த நிலையில பிராணாயாமம் செய்யறத தான் இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. மீதி அடையாளங்களை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாரு. அருகோண வீதி அப்படின்னு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தம், ஆக்ஞை அப்படிங்கிற 6 ஆதார கமலங்களை சொல்றாரு. பிராணாயாமம் பண்ணும்போது தண்டுவடமும் இடைப்பிங்களை நரம்புகளும் வினைப்படுவது அருகோண வீதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. செம்பொற் கலையுடுத்தி அம்பொற் பனி பூண்டு அப்படிங்கிறதெல்லாம் பொருளாளத்தோடு பாடப்பட்டது. செம்பொற்கலை அப்படின்னா காவி ஆடை அப்படின்னு எடுத்துக்கலாம். கலை அப்படின்னா ஆடை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. சேல்விழிக்கு மையெழுதி அப்படிங்கிறது 2 ஆள்காட்டி விரல்களால கண்களை மூடிக்கொள்வதை தான் சொல்லியிருக்காரு. அம்பொற் பனி அப்படிங்கிற சொல்லுக்கு ருத்ராட்ச மாலை, துளசி மாலை அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். ஆனாலும் ருத்ராட்சம், காவி உடை இதெல்லாம் உண்மையான ஞானிக்கு தேவையில்லை அப்படின்னும் இந்த சொற்கள் கவி அலங்காரத்துக்காக பாடப்பட்டவை அப்படின்னு பொருள் கொண்டாலும் தப்பில்லைங்க. வழுவாத யோக நெறிகளும் தவறாத குரு பக்தி ரெண்டுமே சரியான ஞானிக்கு வேண்டிய விஷயங்கள். வேஷம் வேஷதாரிகளுக்கு மட்டும்தான் பொருந்தும். அதனால வழுவாத யோக நெறிகளை வற்புறுத்த வேண்டி செம்பொற்கலை அப்படின்னும் அம்பொற் பணி அப்படின்னும் பாடியதாகவும் பொருள் எடுத்துக்கிட்டா சரியா வரும். பொன்னாடையும் பொன்னாபரணமும் ஞானிக்கு எதுக்கு? உண்மையாக அனுஷ்டானங்களில் சிரத்தை வைத்து ஆன்ம நிம்மதி ஆன்ம விடுதலை ஆகியவற்றின் நிமித்தம் தவயோகம் முயல்பவன் அணிகின்ற கிழிந்த கந்தலாடை கூட பொன்னாடைதான். சண்முகி முத்திரையில கும்பகம் சென்ற காற்று எந்த வகையிலும் சிறிதும் வெளியேறாம தடுக்கும் முயற்சியில ஒரு சிலர் ஆசன வாயையும் அடைச்சிருவாங்களாம். அதுக்காகத்தான் யோகாசன முறைகள்ல வஜ்ர பத்ம பௌத்திரம் அப்படிங்கிற வஜ்ராசன கிளையாசனமும் பயன்படுத்தப்படுது. இதையெல்லாம் சரியான முறையில யோகம் பயிலக்கூடிய ஒரு யோகி தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வகையில இவ்வளோ பெரிய செயல்முறை பயிற்சியை இந்த ஒரு பாடல்ல அழகும் நயமும் ததும்ப சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். இதை பத்தின பயிற்சிகள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த புக் எழுதின ஆசிரியரான ஸ்ரீ ஞானஜோதி சம்பங்கி அவர்கள்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த புக்ல ஒரு தொலைபேசி நம்பர் கொடுத்துருக்காங்க, 04145238310. இந்த நம்பர்ல வேணா கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. மீண்டும் ஆறாவது பாடல்ல சந்திக்கலாம். Thank you.